தேர்தல் கமிஷனை மிரள வைத்த சீமான் இனி என்னவெல்லாம் கிடைக்குங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே தனித்து போட்டியிட்டுட்டு வராங்க. அதில் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் ஆரம்பித்து நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வாக்கு பெற்று தற்போது மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது. மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. பனிரெண்டு தொகுதிகளில் ஒரு லட்சம் தாண்டி வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் பதினைந்து புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனைப் போலவே நாகையில் பதிமூன்று புள்ளி நான்கு ஒன்பது சதவீதமும், தென்காசியில் பனிரெண்டு புள்ளி ஐந்து நான்கு சதவீதமும், தூத்துக்குடியில் பனிரெண்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதமும், தஞ்சாவூரில் பதினொன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமும், திருச்சியில் பத்து புள்ளி ஒன்று எட்டு சதவீதமும், பெரம்பலூரில் பத்து புள்ளி இரண்டு சதவீதமும் பெற்று அபார சாதனை படைத்திருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க எந்த தேர்தலும் பெறாத அளவிற்கான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி இரண்டு தொகுதிகளில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு வந்து மாநிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான அந்தஸ்து வழங்கப்படும். அந்த வகையில் இந்த தேர்தலின் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. அப்படி இல்லை என்றால் எட்டு சதவீத வாக்குகளை அவர்கள் கடக்க வேண்டும். அந்த வகையில் எந்த தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வாக்கு வங்கியை வாங்கிய நாம் தமிழர் கட்சி இந்த முறை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது. இனி நாம் தமிழருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு கிடைப்பது சீமானுக்கென்று இனி ஒரு தனி சின்னம் ஒதுக்கப்படும். அந்த சின்னத்தை வேறு எந்த கட்சியினரும் பயன்படுத்த முடியாது. வேட்பாளர் பட்டியலிலிருந்து கட்டணமின்றி அவர்களுக்கு வழங்கப்படும். கட்சி நபர்கள் ஒருவர் முன்மொழிந்தால் போதுமானது. தேர்தலில் நாற்பது நட்சத்திர பேச்சாளர்களை பயன்படுத்தலாம். அவர்களுடைய போக்குவரத்து செலவுக்கு எல்லாம் விலக்கும் பெறலாம். தேர்தல் ஆலோசனை கூட்டம் என ஒன்று நடந்தால் நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இப்பொழுது மாறி இருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய பிரதிநிதிகளும் நிச்சயம் அழைக்கப்படுவார்கள். அரசின் டிவி சேனல், ரேடியோ உள்ளிட்ட இடங்களில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கான நேரம் ஒதுக்கப்படும். இவையெல்லாம் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கும் கிடைக்கப்பெறுவது என்பது கூடுதல் தகவலாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பு மூன்று சின்னங்கள் வரைக்கும் நின்றிருக்கிறார்கள். இரட்டை மெழுகுவர்த்தி, கரும்பு விவசாயி, தற்போது ஒளிவாங்கி என்று மூன்று சின்னத்தில் நின்றுள்ளார்கள். இனி வர இருக்கும் இடைத்தேர்தல் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சிக்கு நிரந்தர சின்னம் முடிவெடுக்கப் போகிறார்கள். அந்த வகையில் எந்த சின்னம் கிடைத்தால் நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக இருக்கும் என நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடலாம். கரும்பு விவசாயியா, இரட்டை மெழுகுவர்த்தியா, ஒளி வாங்கியா?